இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையெல்லா நாமத்தினாலே இந்த புதிய நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி கர்த்தருடைய ஆசீர்வாதமான வார்த்தையை நாம் தியானிக்கும்படியாய் தேவன் பாராட்டின கிருபைக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ரோமர் 2:7. சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். Romans chapter 2 verse 7. To those who by persistence in doing good seek glory, honor and immortality, he will give eternal life. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கையில தேவன் நம்மை பார்த்து சொல்கிற ஒரு காரியம், நாம் ஒவ்வொருவரும் நற்கிரியைகளை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டுமா? ஆமேன். உலகத்துல அநேக நற்கிரியைகள் உண்டு. வேதத்தில் அநேக வார்த்தைகள் நாம் நற்கிரியைகளை செய்வதற்காகவே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவை நாம் பிரதிபலிக்கிற பிள்ளைகளாய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது எந்தெந்த காரியங்களை செய்தாரோ அவைகளை நாமும் செய்ய வேண்டும் என்பதற்காகவே நம்மை அவர் தெரிந்தெடுக்கிறார். ஆமேன். ஆவியில நாம் எளிமை உள்ளவர்களாய் வாழ்கின்ற போது நம்முடைய வாழ்க்கை அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளதாய் இருக்கும். அப்படி நாம் செய்கின்ற போது கர்த்தர் நமக்கு என்ன கொடுப்பாராம்? நித்திய ஜீவனை கொடுப்பாராம். ஆமேன். நீங்களும் நானும் இந்த உலகத்துல சில நாட்கள் சில வருடங்கள் தான் வாழப்போகிறோம். ஆனால் நாம் மரித்த பிறகு தேவனோடு கூட நித்திய காலமாய் வாழும்படிகிறதான அந்த ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு அந்த இடத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்ய பழக வேண்டும். ஆமேன். அப்பொழுது கர்த்தர் நம்மை அவர் நித்திய காலமாய் அவரோடு கூட இருக்கும்படியாய் எப்பொழுதும் நம்மை அவர் அங்கு வைத்து கர்த்தரை ஆராதிக்க அவரோடு கூட இருக்கும்படியாய் நம்மை அவர் கொண்டு செல்வார். எனவே இந்த நாளில நம்மை நாம் அர்ப்பணிப்போம். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சியம். ஆமேன். இயேசுவை உடையவன் ஜீவனை உடையவன் என்று வேதம் சொல்கிறது. ஆமேன். இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில வந்த பிறகு அவருக்குள் நாமும் நமக்குள் இயேசுவும் இருந்தால் நீங்களும் நானும் நல்ல காரியங்களை தேவன் சொல்கிற மகிமையான நற்கிரியைகளை செய்ய நாம் பழகுவோம். கர்த்தர் நம்மிலே பிரியப்படுவார். ஆமேன். இந்த நாளிலே நம்மை நாம் அர்ப்பணிப்போமா? ஆமேன். சாந்த குணம் உள்ளவர்களாய் நாம் வாழ நம்மை அர்ப்பணிப்போம். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்களாய் வாழ அர்ப்பணிப்போம். இரக்கமுள்ளவர்களாய் நாம் வாழ அர்ப்பணிப்போம். சமாதானம் பண்ணுகிறவர்களாய் வாழ நாம் அர்ப்பணிப்போம். இருதயத்துல சுத்தமுள்ள பிள்ளைகளாய் நம்மை நாம் வாழ அர்ப்பணிப்போம். நீதி நிமித்தம் நீங்களும் நானும் துன்பப்பட்டால் அது தேவனுக்கு பிரியம் என்று வேதம் சொல்கிறது. என் அன்பான தேவஜனமே, நீங்கள் எல்லாவற்றிலும் சோர்ந்து போகாமல் எல்லா காரியத்தையும் சகித்து கொண்டு கிறிஸ்து எப்படி எல்லாவற்றையும் நமக்காக சகித்து அவர் சிலுவையிலே வெற்றி சிறந்தாரோ அதே போல நாமும் இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவனுடைய அன்பையும் அவருடைய இரக்கத்தையும் அவருடைய கிருபையும் நாம் அணிந்தவர்களாய் நற்காரியங்களை செய்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம், அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆமாண்டவரே, நாங்கள் வாழ்கிற இந்த ஒரே ஒரு வாழ்க்கையில சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் நாங்கள் ஆண்டவரே சுதந்திரித்துக் கொள்ள இந்த நாளில் எங்களோடு கூட பேசினதுக்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும் பொறுப்படுத்திக் கொள்ளும். மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.